Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில 1 கொரிந்தியர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 27வது வசனம், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அல்லேலூயா. பவுல் சொல்லுகிறார், போதிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போய்விடாதபடிக்கு எல்லாவற்றையும் ஒதுக்கி கீழ்ப்படுகிறவனாய் இருக்கிறேன். போதிக்கிற போதகர்களே, உங்களுக்காகவே இந்த வீடியோவை நாங்க போடுகிறோம். ஏன் அப்படின்னா, குறை சொல்வதற்கு உங்க ஒண்ணும் இல்லை, எல்லாம் பரிபூர்ணமாய் உண்டாகி இருக்கிறது. சிலர் அறிந்து கொண்டது, சிலர் அறியாததுதான் இந்த காரணம். பிரசங்கம் பண்ணுகிற நாம எதை போதிக்கிறோம், என்ன செய்கிறோம் என்று நிதானித்து தேவனிடத்திலிருந்து ஆவியிலே போதிக்க வேண்டும். ஏன்னா நிறைய பேரு இன்னைக்கு நாங்க ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தோம். அங்க ஒரு சகோதர குடும்பத்தை காணும்போது சொல்றாங்க, நாங்க பல வருஷமாக என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், சபைக்கு போய்கிட்டு இருக்கிறோம் குடும்பமா. ஆனா இப்போ மன வருத்தத்தோடு இருக்கிறோம், சபைக்கு நாங்க போறது இல்லை அப்படின்னு. நாங்க சொன்ன சபை கூடி வருதுல விட்டு விடாதீங்க, எதனாலும் போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, அங்க போனா எங்களை குற்றப்படுத்துகிறாங்க, எந்த சபைக்கு போனாலும் மக்களை குற்றப்படுத்துகிறாங்க, எங்களை உதாசீனப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி மன கஷ்டத்துக்காகத்தான் நான் தேவாலயத்துக்கு போகிறேன். ஆனா எங்களுடைய பிரசங்கம் எல்லாம் எங்களை குற்றப்படுத்தவும் எங்களுக்கு உண்டான எல்லாரும் சோர்வு அடைய பண்ணும்படி அவிசுவாசத்திலே தள்ளுகிற வார்த்தைகளாய் காணப்படுது. அதனால நாங்க எங்கேயுமே போறதில்லை, நாங்க ஜெபம் பண்ணி எங்க விசுவாசத்தை காத்துக்கொண்டு வீட்டுல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் ஒரு விஷயத்தை நாமளும் உணர்ந்து கொள்ளணும். நம்ம போதிக்கும் போது சொந்த விஷயங்களை போதிக்காம கிறிஸ்துவை குறிச்சும் பிதா இன்னார் என்றும் இயேசு கிறிஸ்து இன்னார் என்றும் ஆவியானவர் இன்னார் என்றும் மாத்திரம் பிரசங்கம் பண்ணுமா நிச்சயமா அநேக மக்கள் மனம் திரும்புவாங்க அவங்க குறைகளை விட்டு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு தெளிந்த ஞானம், தேவ ஞானம் கிடைக்கும். அதனால போதகர்களாகிய நாம ஆகாதவனாய் போய்விடாதபடிக்கு எச்சரிக்கையா இருந்து நம்ம புத்தி சொல்லணும். மற்றவர்களை குறை தீர்ப்பது, மற்றவர்களை மாற்றுவது நம்ம வேலை இல்லை. ஊழியம் என்பது தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து எடுத்து சொல்லுவதும் அவர்களை விசுவாசத்துக்குள் வழிநடத்துவதும் தான். அவங்க அவிசுவாசத்துக்குள் போய்விட நாம காரணமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய ஒரு சகோதர சகோதரிகள் இல்ல, நிறைய சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதனால போதிக்கிற நாம ஆகாதவனாய் போய்விடாதபடிக்கு கர்த்தர் நம்மளை நம்மளை எப்படி நினைச்சிட்டு இருக்கிறாரு? உத்தமன் என்றும் அவன் சரியானபடி இந்த ஊழியத்தை செய்வான் என்று நம்பி இந்த ஊழியத்தை நம்ம கையில கொடுத்திருக்கிறாரு. அதனால தேவனுடைய ஊழியக்காரர்களே, தேவனுக்கு பிரயோஜனமாய் இருக்கிற காரியத்தக்கங்களை பிரசங்க பீடத்திலிருந்து யாரையும் பாராட்ட மேன்மை பாராட்ட மனிதர்களை மேன்மை பாராட்டாம தேவனை மேன்மை பாராட்டுகிற காரியங்களை குறித்து எடுத்து நாம பேசுவோம்னா நிச்சயமாய் அநேக ஜனங்களுக்கு அது தேவபலனாய் இருக்குங்கிற காரியங்களை இந்த வேத சிந்தையிலிருந்து உங்களுக்கு எடுத்து சொல்லி, நம்ம யாரையும் ஒருவர் குறை சொல்வது அல்ல, நாம் தேவனுக்கென்று ஊழியம் செய்வோம். நம்முடைய மற்ற காரியங்களை எல்லாம் மாற்றிக்கொண்டு இந்த பிரசங்கத்துல நின்று நாம் தேவனுக்கென்று தேவ சத்திய சாட்சியாக இருப்போம் என்றால், எடுத்து சொல்வோம் என்றால் நிச்சயமாய் அநேக ஜனங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. இந்த வேத சிந்தை உங்களுக்கு பிரியமா இருக்கும் நம்புகிறேன். God bless.